சிம்மமுகனே நரசிம்மமுகனே, சிம்மமுகனே நரசிம்மமுகனே, கண்ணிலே உன் முகம் நெஞ்சிலே உன் புகழ், கண்ணிலே உன் முகம் நெஞ்சிலே உன் புகழ், நாமத்தை சொல்லி நான் போற்றுவேனே தினம் போற்றுவேனே. சிம்மமுகனே நரசிம்மமுகனே, சிம்மமுகனே நரசிம்மமுகனே, துணுடைத்த துயர் துடைக்க வந்தாய் அயனே, சிம்ஹனே ஸ்ரீஹரி நாராயணா, துணுடைத்த துயர் துடைக்க வந்தாய் அயனே, சிம்ஹனே ஸ்ரீஹரி நாராயணா, நமோ நாராயணா லக்ஷ்மி நாராயணா. தந்தனானா ஹரி தந்தனானா ஹரி தந்தனானா ஹரி தந்தனானா ஹரே தந்தனானா ஹரே தந்தனானா.
ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
சர்வசித்தி திரயோதஷ்யாம் லக்னே வேத பிரதாக்வயே ஜாதாம் கும்போத்ரஷாடே மகாகுருமஹம் பஜே. இன்றைய தினம் நமது திருக்கச்சி நம்பிகளது அவதார ஸ்தலத்தில் உணர்த்தியதா அருளியதா? அப்படி பெரிய பெருமாள் என்ன உணர்த்தினார், தேவராஜ பெருமாள் யாருக்கு என்ன அருளினார், அதை தான் இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கோம். பெரிய பெருமாள் அதாவது கோயில் பெருமாள், திருமலை பெருமாள் கோயில் என்று நம்ம சம்பிரதாயத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயம். இவ்விடத்தில் பெரிய பெருமாள் உணர்த்தியது என்ன? ஸ்ரீரங்கம் கோவில் நிர்வாகராயும் ரட்சகராயும் எழுந்தருளிய ஸ்ரீ உத்தமநம்பி திருவம்ச பிரபாவத்திலிருந்து அந்த பெரிய பெருமாள் அந்த வம்சத்திற்கு உணர்த்தியது என்ன? அதாவது உத்தம நம்பி பரம்பரைக்கு கூடஸ்தர் ஸ்ரீ பெரிய திருவடி ஐயன் என்கிற உத்தம நம்பி. இவர் பெரியாழ்வாருடைய திருப்பேரனார். பெரியாழ்வார் முதல் 90 தலைமுறையில் இருந்த உத்தம நம்பிகள் வைபவத்திலிருந்து பெரிய பெருமாள் அந்த வம்சத்திற்கு உணர்த்தியது என்ன அப்படின்றதுதான் இவ்விடத்தில் நம்ம அனுபவிக்க போறோம். பெரிய பெருமாள் திருவுள்ளம் தன் மகளை பெருமாளுக்கு பாணிகிரகணம் பண்ணி கொடுத்ததன் வாயிலாக பெரிய பெருமாள் உள்ளம் உகந்து தனது ஆதீனங்களை நிர்வகித்துக் கொண்டு சொத்துக்களுக்கெல்லாம் கருடமுத்திரை இடை சொல்லி ஸ்ரீரங்கத்திலேயே அவரது குமாரரோடு நித்தியவாசம் பண்ணும்படி பெரிய பெருமாள் நியமித்தருளினார். பெரியாழ்வார் திருக்குமாரர் ராமாண்டரான பிள்ளை ஐயன். இந்த பெரியாழ்வாரது திருப்பேரன் பெருமாளால் அழைக்கப்பட்ட உத்தம நம்பிள்ளை அப்படின்னு சொல்றார். உத்தம நம்பி திருவம்சத்தில் 74வது வம்சத்தவரான ஸ்ரீ ஸ்ரீனிவாச உத்தம நம்பி என்ற பெயருடையவர். இவருக்கு கருடவாகன பண்டிதர் என்ற ஒரு பெயரும் உண்டு. இவருக்கு பெரிய பெருமாள் உணர்த்தியது என்ன? இவர் காலத்துல பெரிய பெருமாளின் உத்தரவின் பேரில் நம் ராமானுஜரை எதிர்கொண்டு அழைத்து வரும்படி உத்தரவிடப்பட்டார். இந்த இடத்துல இவருக்கு இப்படி உணர்த்தி இருக்கார். அடுத்தது இவரது காலத்தில் தான் பெரிய பெருமாள் பெரிய அவசர அக்கார அடிசலை கூரத்தாழ்வான் திருமாளிகைக்கு கொண்டு சேர்க்கும்படி பெரிய பெருமாள் உணர்த்தினார். ஆழ்வானும் பிராட்டியும் பசியினால் இருப்பதை பெரிய பெருமாள் இவருக்கு உணர்த்தினார். மேலும் முதலையாண்டான் ததியோனத்துடன் நாவல் பழம் சேர்த்து பெரிய பெருமாளுக்கு பிரசாதம் கண்டருள பண்ண இதனை நம் ராமானுஜர் பெருமாளின் முகவாட்டத்தை, அதாவது பெருமாளுக்கு ஜலதோஷம் இருப்பதை கண்டு உணர்ந்து கஷாயத்தை கொடுத்தார். அதன் வாயிலாக இந்த உத்தம நம்பி காலத்தில் தன்வந்திரி சன்னதியை பிரசித்திக்க செய்யும்படி பெருமாள் உணர்த்தினார். அடுத்து 80வது திருவம்சத்தவரான அடிமை நிலையிட்ட பெருமாள் உத்தம நம்பி, இவருக்கு ஸ்ரீ ரங்காச்சார் உத்தம நம்பின்ற ஒரு பெயரும் உண்டு. இவர் காலத்துல பெரியஜீயர் என்று நம் பெரிய பெருமாளால் அழைக்கப்பட்ட மணவாள மாமுனிகள் சந்நியாசித்த போது அவரை கோயிலுக்கு எழுந்தருள பண்ணவும் இவருக்கு உணர்த்தினார் பெரிய பெருமாள். மேலும் பெருமாள் நியமனப்படி பல்லவராயன் மடத்தில் அவரை இருக்கும்படி செய்யவும் பெருமாள் உணர்த்தினார். முக்கியமாக பெரிய பெருமாள் இந்த உத்தம நம்பிக்கை உணர்த்திய மிக முக்கியமான வைபவம் என்னன்னாக்கா, ஒரு நாள் நம் பெரிய ஜீயர் பெரிய பெருமாளை சேவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவ்விடத்தில் இந்த உத்தம நம்பி அவருக்கு ஆலவட்ட கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தார். ரொம்ப நாள் ஆயிடுத்து. உடனே இந்த உத்தம நம்பி நம் மாமுனிகளை பார்த்து, அதாவது பெரியஜீயரை பார்த்து, நெடும்போதாச்சே அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொன்னார். சொன்ன உடனே அதை கருத்தால் உணர்ந்து கொண்டு மாமுனிகள் அவ்விடத்தை விட்டு தன்னுடைய மடத்திற்கு நோக்கி புறப்பட்டார். இதையறிந்த பெரிய பெருமாள் அந்த உத்தம நம்பிக்கு ஒரு சொப்பனத்தை வாயிலாக அவருக்கு உறக்கம் வரும்படி செய்து, அந்த தலகாணி கதவு மேலேயே அவரை சாயும்படி செய்து அந்த இடத்துல அவருக்கு சொப்பனத்தில் நீர் காணும் உருவம் நம்மவரே அப்படின்ட்டு பெரிய பெருமாள், இவர் யார் தெரியுமா? இவர்தான் பெரிய ஜீயர், இவர்தான் மணவாள மாமுனிகள், இவர்தான் இந்த ஆதிசேஷன் அப்படின்ட்டு தன் திருக்கரங்களால் ஆதிசேஷனையும் மாமுனிகளையும் தொட்டு அவருக்கு இவர் யார், பெரிய பெருமாளுக்கு இந்த படுக்கையாக இருக்கக்கூடிய ஆதிசேஷன் இவர்தான், அந்த மணவாள மாமுனிகள் தான், இவரை போய் அமிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உணர்த்தி அருளினார் நம் பெரிய பெருமாள். ஆக பெரிய பெருமாளின் வாயிலாக உணர்த்தப்பட்டார். உணர்த்தியவரா அருளியவரான்னு பார்க்கும் பொழுது அடுத்ததாக அருளை பெறப்பட்டவர் அருளியவர் யார்? இந்த வரதராஜ பெருமாள். யாருக்கு அருளினார்? நம் திருக்கச்சி நம்பிகளுக்கு. அதன் வாயிலாக உணர்த்தியவரா அருளியவரா என்ற வைபவத்தை தொடர்ந்து அனுபவிக்க போறோம். கும்பே மிருகசரோத்பூதம் யாமுனாரிய பதாஸ்ரிதம் தேவராஜ தயாபாத்திரம் ஸ்ரீ காஞ்சி பூர்ணமாசிரயே. இந்த இடத்துல மாசி மாசத்துல மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் அவதரித்தவராய், நம் ஆளவந்தாரின் திருவடிகளை ஆசிரியத்தவராய், தேவப்பெருமாள் திருவருளுக்கு இலக்கானவரான நம் திருக்கச்சி நம்பிகளை ஆசிரியிக்கிறேன் அப்படின்னு இவ்விடத்தில் சாதிச்சிருக்கா. மேலும் நம்பியினுடைய ஐதீகத்தை பார்க்கும்போது பெரியாழ்வார் திருமொழியில காரை பூண்ணும் கண்ணாடி காணும் என்கிற இப்பாசுரத்தில் திருவாய்மொழி பிள்ளையின் நம்பியை குறித்த சுவாபதேச வியாக்கியானம் இந்த விஷயத்தை தெரிவிக்கிறது. அது என்னடான்னா, திருக்கச்சி நம்பிகள் தேவப்பெருமாளிடம் எம்பெருமானுக்கு உகந்த திருநாமம் ஒன்றை தனக்கு சூட்டுமாறு வேண்டி நின்றான். கஜேந்திர ஆழ்வான் காஞ்சிபுரத்துல தேவப்பெருமாளை வழிபட்டதால் கஜேந்திர ஆழ்வான் தேவப்பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமானவரானார். எனவேதான் எம்பெருமானும் கஜேந்திர தாசர் என்ற திருநாமத்தை நம் திருக்கச்சி நம்பிகளுக்கு சூட்டி மகிழ்ந்து அருளியிருக்கார். அச்சை சொரூபமாக இருக்கக்கூடிய பெருமாள் கலியுகத்துல யார்கிட்டையும் பேச மாட்டார். அப்படி தனது நலமே மீறி ஒருத்தர்கிட்ட பேசியிருக்காருனாக்கா நம் வரதராஜ பெருமாள் நமது திருக்கச்சி நம்பிகள்கிட்ட பேசியிருக்கார். இதற்கு போக மண்டபம், புஷ்ப மண்டபம், தியாக மண்டபத்தை வைத்து இதனுடைய பெருமையை இப்ப நம்ம அனுபவிக்க போறோம். முதலாவதாக திருவரங்கம் காவேரி நதி சூழ்ந்துள்ள பூலோக வைகுண்டமாக இருக்குது. குளிர்ந்த இடமாகத்தான் மட்டும் போகம் அனுபவிக்கும் ஸ்ரீரங்கநாதன் அவருக்கு ஆலவட்ட கைங்கரியம் பண்ணணும்னு இவர் போகும்போது ஸ்ரைத்யோபசாரம் வேண்டாம், உத்தரவேதியிலே ஹேமகுண்டத்தில் ஆவிர்பவித்து நிற்கிறேன், அங்க வந்து பண்ணு, நாம் அங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்ததாக புஷ்ப மண்டபம். நாம் குளிர் அருவி வேங்கடத்தின் கோவிந்தன் என்றோ, அகோராத்திரமும் மிளகோரையும் மிளகு கஷாயமும் அமுது செய்து சீதள உபசாந்தமாக எப்போதும் பச்சை கற்பூரத்தையும் எப்போதும் விடாமல் சாத்தி கொண்டிருக்கிற நமக்கு சீதோபசாரம் எதுக்கு? எனக்கு வேண்டாம், நீர் போய் தியாக மண்டபத்தில் இருக்கக்கூடிய அந்த வரதராஜ பெருமாளுக்கு ஆலவட்ட கைங்கரியம் பண்ணும் அப்படின்னு பண்ணினார். அடுத்ததாக போக மண்டபம் இந்த இடத்துல முடிஞ்சிட்ட பிறகு புஷ்ப மண்டபம் முடிஞ்சாச்சு. அடுத்தது தியாக மண்டபத்துக்கு வரும்போது அதுதான் திருக்கச்சி. தனக்கென்று ஒன்றையும் வைத்துக் கொள்ளாமல், அதாவது தான் எதையும் அனுபவியாமல் தன்னுடைய சர்வத்தையும் மான்கொள் ஞாலத்து உயிர்க்கெல்லாம் அருள் செய்யும் வானவரீசன் என்று நம்மாழ்வார் புகழும் தியாகசீலனான பேரருளாள பெருமாள் திருமலையப்பனை காட்டிலும் உயர்ந்தவர் என்பதும் விளங்காமல் போகாது. ஆகையால் கோயில், திருமலை, பெருமாள் கோயில் என்ற முறை உத்ரோத்தரம் உத்கர்ஷக, முன்னதை விட பின்னது சிறந்தது. புஷ்ப கைங்கரியத்தையும் திருவாலவட்ட கைங்கரியத்தையும் அந்த திருப்பணியையும் வச்சு வரதராஜ பெருமாள் மனம் நெகிழ்ந்து உவந்தோம் நம்பி என்று திருவாய் மலர்ந்து நம் திருக்கச்சி நம்பிக்கு அருள் பாவித்தார். ஆகவே நேரில் பேசும் பாக்கியம் ஹஸ்திகிரி வரதராஜர் அருளியது. ஆக உணர்த்தியவர் எப்படி, அருளியவர் எப்படி அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுட்டோம். நம் திருக்கச்சி நம்பிகள் தேவராஜ பெருமாளுக்கு நெருக்கமானவர் அப்படின்ற வைபவத்துல ஒரு சில விஷயத்தையும் இங்க கவனிக்க போறோம். நம்பியின் பெருமையை அறிந்த பாகவதோத்தமர்களில் ஒருவர் மரிக்க, திருக்கச்சி நம்பிக்கு நெருங்கிய நண்பனான இவருக்கு மோட்சம் கிடைக்குமா என்று பேரருளாளிடம் நம்பி வினவினார். பெருமாள் உம்மை தொட்டு அவனுக்கு மோட்சம் உண்டு அப்படின்ட்டு அருள் பாவித்தார். திருக்கச்சி நம்பி பல நாட்கள் கைங்கரியம் பண்ணி தனக்கு மோட்சம் கிடைக்கும் என்று எண்ணி பெருமாளிடம் விண்ணப்பித்தார். பெருமாள், நீர் வீசினீர், நான் பேசினேன், அதுக்கு இது சரியா போச்சுன்னு சொல்லிட்டாராம். ஆனா இவ்விடத்தில் நமக்காக, நமக்கு வருங்காலத்துல பாகவதோத்தமர்களுக்காக, அடியார்களுக்காக நம்பி வாயிலாக தேவராஜ பெருமாள் நமக்கு உணர்த்தியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, பெருமாள் நியமனம் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கொள்ளும்படியும் பாகவத அபிமானம் பெற வேண்டியும் தேவராஜ பெருமாள் திருக்கச்சி நம்பிக்கு பணித்தருளினார். ஸ்ரீரங்கம் சென்று பெரிய நம்பிகளை புருஷாகாரமாக கொண்டு ஆளவந்தாரின் திருவடிகளை பற்றி பஞ்சசம்ஸ்காரம் பெற்றார். ஆளவந்தார் பேரருளாள தாசர் என்ற தாசநாமத்தை சூட்டினார்.
பாகவத அபிமானம். பெரிய நம்பிக்கை திருமாளிகையில பசுமைக்கும் கைங்கரியம் பண்ணார். இதனை தொட்டு பெரிய நம்பிக்கு பிரியமானவர். அவரது அருளுக்கு பாத்திரமாக திறந்ததினால்தான் இவரை பார்த்து இவன் நம் பயல் அப்படின்னு பெரிய நம்பி சாதித்தார். இந்த வைபவத்தின் வாயிலாக அடியார்களாகிய சேதனர்களாகிய பாகவதோத்தமர்களாகிய நமக்காக தேவராஜ பெருமாள் நீ ஆச்சாரியனுடைய திருவடி பற்றினால்தான் உனக்கு மோட்சம் கிடைக்கும் என்ற வைபவத்தை திருக்கச்சி நம்பிகள் வாயிலாக நமக்கு உணர்த்தி இருக்கிறார். ஆனால் நம்பிக்கோ அருளி இருக்கிறார். தேவராஜ பெருமாளின் கடாட்சத்திற்கும் அருளுக்கும் பாத்திரமானவர் திருக்கச்சி நம்பிகளே என்ற வைபவத்தை உணர்ந்த நம் ராமானுஜர் தனக்கு ஏற்பட்ட 6 விதமான சந்தேகங்களை திருக்கச்சி நம்பிகள் வாயிலாக தேவப்பெருமாளிடம் கேட்டு தெரிந்து கொண்டார்.
மேற்கொண்டு அவகாசம் இருக்கும்போது என்னென்னலாம் உணர்த்த போறார், என்னென்னலாம் அருள போறான்ட்டு அடுத்த வருடத்தில் வைபவத்தை நாம் கண்டு அனுபவிப்போமாக. வாழி எதிராஜன், வாழி எதிராஜன், வாழி எதிராஜன். வாதூல ஸ்ரீனிவாசாரிய தனயம் வினயாதிகம் பிரஜானிதி பிரவர்த்தேனம் ஸ்ரீனிவாச மகாபுரம் செண்டமாத வேதாந்த விஜயாதி சுபோத்வி வேதாந்த ரட்டகாயாத்து மகாச்சாரியாய.
ईष्टते लक्ष्मीश्च पत्न्यौ अहोरात्रे पार्श्वे नक्षत्राणि रूपम् अस्मिन् प्राप्तम् इष्टं मनिषाण अहं मनिषाण सर्वं मनिषाणाम् देवराजदया सिन्धो देवदेव जगत्पदे प्रतिक्षणशता सिन्धो विजिविक्षैव दैगणै कारुण्यमारुतानैकै विगणैरभिषिञ्चमा. ஸ்ரீ புஷ்பவல்லி நாயகர் தேவராஜ சுவாமி காஞ்சிபுர சுவாமி அனுகிரகம்.
குமார சுவாமி கட்டாச்சார.
பாதூல ஸ்ரீனிவாசார்ய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்யேகம் ஸ்ரீனிவாச மகாகுரும். சண்டமாருத வேதாந்த விஜயாதி ஸ்வசோக்துபிஹி வேதாந்த ரட்சகாயாத் மகாச்சார்யாய மங்களம்.